ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணுறீங்க எல்லோரும்? நீங்கள் ரொம்ப நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்ட ஹோம் டூர் வீடியோ இதோ உங்களுக்காக. ஏன்னா இன்றைக்கி விட்டால் இல்லை ஹோம் டூர் வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா என் பையன் வந்து நாளைக்கு ஸ்கூல் போயிடுவான். அதனால் இன்றைக்கி அவனை பிடிச்சி ஹோம் டூர் வீடியோ எடுத்தாச்சு ஒரு வழியாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடை சுற்றி பார்க்கலாம். எங்கள் வீடு இது வந்து எங்களோட அரண்மனை, கனவு இல்லைன்னு கூட சொல்லலாம். இதுதான் எங்களோட ஹால். ஹாலில் பார்த்திங்கன்னா எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ் இருக்கும். இது வந்து நாங்கள் மீட் பண்ணி first year meet, first 1 year ஆனதுக்கப்புறம் எடுத்த ஃபோட்டோஸ். இது வந்து என் செகண்ட் ஃபோட்டோ வந்து என் பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோ. தேர்ட் ஃபோட்டோவும் ஃபஸ்ட்டு ஃபோட்டோவும் ஒன்றா எடுத்த ஃபோட்டோஸ். இதுதான் வந்து எங்களோட ஹால், எங்கள் அரண்மனையின் ஹால்னு கூட சொல்லலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன், இந்த சைடு சாமி ரூம். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஷோஃபாலாம் போட்டு வச்சுருப்போம். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மச்சி ரூம். அதுதான் வந்து எங்கள் அம்மச்சியோட ரூம். அந்த ஸ்டெப் வழியாக மேலே ஏறி தான் எங்கள் ரூமுக்கு போவோம். வாங்க இப்போ கிச்சனை பார்க்கலாம். இதுதான் வந்து எங்கள் அரண்மனையின் அபூர்வ கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து வீடியோக்காக ஒன்றும் நீட்டெல்லாம் பண்ண கிடையாது, இருக்கிறத அப்படியே இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இதுதான் வந்து எங்களோட சிம்பிள் கிச்சன், சாரி எங்கள் அரண்மனையின் சிம்பிள் கிச்சன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு வழியாக கிச்சனை பார்த்துட்டிங்களா? அப்படியே வெளியே வந்திங்கன்னா பக்கத்துலேயே சாமி ரூம் இருக்கும். எங்கள் அரண்மனையின் சாமி ரூம் இதுதான் வந்து எங்கள் சாமி ரூம். இது வந்து சும்மா சாமி ரூம்னு சிம்பிளாக சொல்ல முடியாது. எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இங்கே தான் வந்து என்னோடய கஷ்டத்தை சொல்லி அழுவேன். எனக்கு கடவுள்னு சிம்பிளாக சொல்ல முடியாது. எனக்கு இது வந்து ஒரு அம்மா கிட்ட ஒரு பொண்ணு எவ்வளோ தன் கஷ்டத்தை சொல்லி அழுவும் பார்த்தீங்களா, அது மாதிரி எனக்கு கடவுள் வந்து எங்கள் அம்மா அப்பா மாதிரி நினச்சிட்ருக்கேன். அதுதான் அந்த சாமி ரூம். அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மச்சி ரூம். தூங்கிட்டுருக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக பேசிட்டு வந்துட்டேன். இந்த ரூமில் பெருசாக ஒன்றும் இருக்காது. எங்கள் அம்மச்சி தூங்கிட்டுருக்கு. ஒரு கட்டில் பெட்டு, ஆப்போசிட்டில் ஒரு பீரோ இருக்குது. எங்கள் அம்மச்சியோட ட்ரெஸ் வைக்கிறதுக்காக ஒரு பீரோ இருக்கும், அவ்வளோதான். அப்படியே அம்மச்சி ரூம்லேருந்து வெளியே வந்திங்கன்னா மேலே நம்ம ரூமுங்க. இதுதாங்க நம்ம ரூமுக்கு மேலே போகிற ஸ்டெப்ஸு. டே டைமில் நான் லைவ் போடுவோம் பார்த்தீங்களா, அது இங்கே உட்காந்து தாங்க போடுவேன். அப்படியே மேலே போனோம் அப்படின்னா நம்ம நைட் லைவ் 9 மணி லைவ் போடுவோம் பாருங்கள், அதை அங்கே உட்காந்து தாங்க போடுவேன் அந்த இடத்துல. அப்படியே கொஞ்சம் வெளியே போனால் மொட்டை மாடி, நம்ம அரண்மனையின் மொட்டை மாடி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லாம் நம்மளுடைய இடம்தான், வானத்து வரைக்கும். அப்படியே உள்ளே போனீங்கன்னா நம்மளுடைய முதல் பெட்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூம். இங்கே தான் வந்து நாங்கள் தூங்குவோம். நமக்கு என்ன சோதனை என்ன வந்தாலும், எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இங்கே வந்து உட்காந்தா மட்டும் போதுங்க, எனக்கு எல்லாம் மறந்து போயிடும். ஏன்னா தூங்கிடுவேன் நான். இதுதாங்க எங்களோட பெட்ரூம். சிம்பிளாக சொல்லணுன்னா எங்கள் அரண்மனையின் பெட்ரூம். ஆஹா, என்ன மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து வருது. இது தாங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம், மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து வருது. என்னென்னு தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கோங்க சரிங்களா. அப்புறம் வந்து நாங்கள் பெட்ரூம்குள்ளே வந்து பெருசாக ஒன்றும் வச்சுக்க மாட்டோங்க. ஒரு கட்டில், ஒரு பெட்டு, அப்புறம் ஃபேனு, அப்புறம் ஏசி, அது மட்டும் தான் இருக்குது. ஏன்னா வந்து தூங்குற ரூமில் கசகசன்னு எதுவும் வச்சுக்க மாட்டோம். பாருங்கள், உங்களுக்கே தெரியும், எதுவுமே இருக்காது ரூமில், பெட்ரூமில்.
அப்புறம் வந்து வெளியே வந்தோம்னா நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். வாங்க போய் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம்குள்ளே போகணுன்னா செகண்ட் பெட்ரூம் வந்து <clears throat> நாங்கள் வந்து ஃப்யூச்சரில் மறுபடியும் மறுபடியும் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே முட்டை கட்டிட்டோங்க கடனோட கடனாக. இந்த செகண்ட் பெட்ரூம் வந்து ஃப்யூச்சருக்கு தான் யூஸ் ஆகும். இப்போதைக்கு வந்து எனக்கு மேக்கப் ரூமாக யூஸ் ஆகிட்டுருக்கு. பீரோ இருக்கும், கட்டில் பெட் இருக்குது. அப்புறம் என்னோடய மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதுதாங்க செகண்ட் பெட்ரூம். அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட அரண்மனையின் மொட்டை மாடி. ஆமாங்க, என்னம்மா காற்று வரும் தெரியுமாங்க. அங்கே என்னடா ஈரமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இவ்வளோ நேரம் மழை தூறிட்டு இருந்துச்சுங்க. அதான் இதுதான் வந்து நம்மளுடைய வீட்டின் ஹோம் டூர், நம்ம அரண்மனையின் home tour. Okay friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.